கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தினத்தில் வாலிபர்களால் இயலாத சில காரியம் இருக்குது. நிறைய விஷயங்கள்ல அவங்க என்ன செய்யலாம், அவங்கெல்லாம் அந்த ரெக்கார்ட் பிரேக் பண்ணலாம், அவுட்ஸ்டாண்டிங்காக நிறைய காரியங்கள் செய்யலாம், ரொம்ப அட்வென்ச்சரஸாக செய்யலாம், நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணலாம். வாலிபர்களால் முடியாத ஒன்றுமில்லை என்று சொல்லுகிற நிலைமைக்கு செல்ல. ஆனாலும் வாழ்க்கையில் சில பகுதிகளில் உங்களால் செய்ய முடியாத சில காரியம் இருக்கிறது. அதை சில விஷயங்களை உங்களால் என்ன பண்ண முடியாது, you cannot control, you cannot monitor, நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. உங்களால் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியாத சில காரியங்கள் இருக்கிறது. அவற்றில் ஒன்று உங்களிடத்தில் இயற்கையாகவே இருக்கிற இச்சை என்று சொல்லப்படுகிற எதிர்பாலின உணர்வுகள். இச்சை என்று சொல்லுகின்ற பொழுது இச்சை என்பது ஒரு டிசைர் தான், அதாவது ஒரு தேவையை குறித்த ஒரு அழுத்தம் கொடுக்கிற உணர்வு தான் என்னது அந்த இச்சை என்று சொல்லுகிறது. ஆனால் இச்சைன்னு சொன்னோடனே நம்ம பாவங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம். அதான் ஒரு விஷயத்தை குறித்த தேவையை அதிகமாக என்ன செய்கிறோம், நம்ம ஃபீல் பண்ணுறோம், அதான் இச்சை. அப்போ அதை வந்து சம்டைம்ஸ் என்ன செய்யணும், லஸ்ட்டுங்கிற பேருக்கு வந்து, அதாவது ஒரு வெறி, ஒரு வெறியாக என்ன செய்யணும், அதான் சாப்பாடு தேவை, அதை நம்ம உணரணும். ஆனால் சாப்பாட்டின் மேலே ஒரு அதிக அளவு கடந்த பிரியம் போகும்பொழுது என்ன ஆகிடுது, சாப்பாட்டு மேலே என்ன ஆகிடுது, ஒரு வெறித்தனம் உருவாகிறது. அது வந்து மிஸ்டேக்காக மாறிடும். ஆக ஒவ்வொருவருக்குள்ளும் நேச்சுரலாக இருக்கிறது தான் இது எதிர்பார்த்த பால் உணர்வு என்று சொல்வார்கள். ஒரு செக்ஸுவல் ஃபீலிங்ஸ் இல்லை என்றால் இமோஷன்ஸ் என்று சொல்வார்கள். இவைகள் இயற்கையானவை, it's natural. ஆனால் இவைகளை உங்களால் கட்டுப்படுத்தி கொண்டு, அதாவது கண்ட்ரோல்குள்ளே வைக்க முடியாது. You cannot keep it under your own control. உங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் இது அடங்கி இருக்கின்ற தன்மை உடையது அல்ல. அதனால தான் உங்களுக்கு அந்த வலிமையை கொடுக்கிற ஒரு ஆண்டவர் வேண்டும். வாலிப வயதுகளிலே இவைகள் உங்களை அதிகமாக தொல்லை கொடுக்கும், தொந்தரவு கொடுக்கும், அதிகமாக உங்களை பாதிக்கும், உங்களுக்கு அழுத்தம் கொடுக்கும். அதனால் அந்த காலகட்டத்தில் ஆண்டவருடைய துணை இருந்தால் மட்டும்தான் இந்த பாலுணர்வு இச்சைகளை என்ன செய்ய முடியும். எதிர்பாலின ஈர்ப்பு, எதிர்பாலின விருப்பம், ஒரு ஆணுக்கு பெண்ணின் மேல் ஏற்படுகிற விருப்பம், ஒரு பெண்ணிற்கு ஆண் மேல் இருக்கிற விருப்பம், these are all natural. இதெல்லாம் நம்ம ஒரு விதமாக, இது என்ன டாபிக் காலையில் பேசுகிறார் பிரதர், எல்லாருடைய வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்ட காரியங்கள் தான், ரைட். ஆனால் இந்த வாலிப வயதுகளில் இதனுடைய ப்ரெஷர் ரொம்ப ஹையாக இருக்கும். அது பல நேரங்களில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த ப்ரெஷருக்கு கீழ்ப்படுகிறது கிடையாது. ஆனால் அது அவருடைய மனதுக்குள்ளே இமோஷ்னலாக நிறைய ப்ராப்ளத்தை ஏற்படுத்தும். சிலர் பார்த்திங்கன்னா இந்த உணர்வுகளினாலே, இந்த இச்சைகளினாலே எந்த தவறும் செய்கிறது கிடையாது. ஆனால் அவர்களுக்குள் அது ஒரு அழுத்தம் கொடுக்கின்ற பொழுது மன ரீதியாக இமோஷனலாக என்ன செய்கிறது, அது சில பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அதனால தான் மனதுக்குள்ளே நிறைய பேர் என்ன செய்வாங்க, பாதிக்கப்படுவாங்க. அதனால தான் பல வாலிப பிள்ளைகள் என்னை சந்திக்கும் பொழுதெல்லாம் சொல்லுவார்கள், ஒவ்வொரு நாளை கடந்து போகிறதே எங்களுக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கிறது. என்னென்ன வேறு எந்த பிரச்சனையும் சொல்ல மாட்டாங்க, நம்ம டீப்பாக கேட்குறவங்கள சொல்லுவாங்க. அதாவது இந்த மன ரீதியாக சில விஷயங்களில் அழுத்தப்படுகிறபடினாலே அவர்களால் கடந்து போது கடினமாக இருக்கும். ஆனால் இது போன்ற ஒரு சூழலை சந்திக்கிறதுக்கு தான் we need the Savior, இரட்சகர் வேணும். வாலிப வயதில் சிருஷ்டிகர் நினை என்று பைபிள் சொல்லுகிறது. எதற்கென்றால் இந்த உணர்வுகள் உங்களை பாவத்துக்குள் தள்ளிவிடாதபடிக்கும், தகாத விதமான முடிவுகளுக்குள்ளே கொண்டு செல்லாதபடிக்கும், தவறான உணர்ச்சி முதலுக்குள் உங்களை அழுத்தி விடாதபடிக்கும், இதனுடைய அழுத்தத்தினுடைய விளைவாக நீங்கள் தவறான காரியங்களை நாடி விடாதபடிக்கு உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு உங்களுக்கு ஒரு வலிமை வேணும். அந்த வலிமையை ஒருபோது நீங்கள் பெற முடியாது. எத்தனை புத்தகங்களை படித்தாலும், ஏன் பைபிளையே படித்தாலும் என்ன செய்ய முடியாது, நீங்கள் பெற முடியாது. எத்தனை போதனை கேட்டாலும் பெற முடியாது. கர்த்தருடைய ஐக்கியம் மட்டுமே கொடுக்க முடியும். எனவே இயேசு கிறிஸ்துவுடைய ஐக்கியத்தை நீங்கள் பெறுகிற பொழுது ஆண்டவர் இச்சை நமக்கு, அதாவது எதிர்பார்த்த உணர்வு அழிக்கிறதுக்கல்ல, அவைகளை உரிய விதமாக மேனேஜ் பண்ணுறதுக்கும் உரிய விதமாக கட்டுப்பாட்டு எல்லைக்குள் வைத்துக்கொள்ள. எல்லாமே ஆறு வேணும். ஆறுக்கு இரண்டு கரை விபத்து என்ன செய்கிறார்கள், தண்ணியை ஓட விடுறாங்க. எதுவும் அணை கட்டி என்ன செய்றாங்க, தண்ணீர் என்ன செய்கிறாங்க, தக்க வைக்கிறார்கள். காரணம் என்ன, எல்லாமே வேண்டும். ஆனால் அது என்ன செய்யணும், it must be under control, குறிப்பிட்ட கட்டுப்பாட்டு எல்லைக்குள் இருக்க வேண்டும். ஆனால் இவைகளை கட்டுப்பாட்டு எல்லைக்குள் வைத்து கொண்டிருக்கின்றதான வலிமை வாலிபர்களுக்கும் கிடையாது, பெரியவங்களுக்கும் கிடையாது. அங்கே தான் வந்து we need some extraordinary power. அதைத்தான் ஆண்டவர் தருகிறார். எனவே தான் நீங்கள் ஒழுக்கமாக இருங்கள், சரியாக இருங்கள் என்ற போதனை நான் கொடுக்கவில்லை. நீங்கள் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்றால், சரியாக இருக்க வேண்டும் என்றால், உங்களை தவறான வழிகளை கொண்டு செல்வதற்கு அழுத்தம் கொடுக்கிறதான இந்த விசைகளை உரிய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த வயதுகளிலே உங்களுக்கு யார் வேணும்? கேட்குறீங்களா வாலிப பிள்ளைகள்? கர்த்தர் வேணும். இந்த அழுத்தங்கள் வருகின்ற பொழுது பார்க்கக்கூடாதவைகளை பார்க்க நீங்கள் ஏவப்படுவீர்கள், கேட்கக்கூடாதவைகளை கேட்பதற்கு நீங்கள் அதிகமாக அழுத்தப்படுவீர்கள். ஏன்றால் இந்த உணர்வு வந்து அழுத்துகிற பொழுது எல்லாரும் தப்பு பண்ண போயிட மாட்டாங்க. ஆனால் அதனுடைய ரிலேட்டடாக என்ன செய்வார்கள், பார்க்கக்கூடாதவைகள், அது பாதிப்பை ஏற்படுத்துகிறவைகள், மன ரீதியாக உடல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துகிறவைகள், அவைகளை பார்க்க கேட்க ஒரு தூண்டுதல் ஏற்படுதும். அந்த தூண்டுதலை மேற்கொள்வது கடினமானது. அதுவும் இந்த கால நாட்களில். ஒரு காலத்தில் இந்த அழுத்தங்கள் ஏற்பட்டாலும் அவளை அவாய்ட் பண்ணுறதுக்கு டிஸ்டன்ஸ் இருந்தது, அதாவது வாய்ப்பற்ற நிலைமை இருந்தது. ஒரு காலத்தில் வந்து பார்க்கணும்னு விரும்பினா உன்னை பாத்திர முடியாது, கேட்கணும்னு சொல்ல கேட்ட முடியாது. இப்போ அப்படி கிடையாது. நாம் எல்லாருடைய கையிலும் என்ன இருக்கிறது, ஸ்மார்ட் ஃபோன் இருக்கிறபடினாலே இந்த ஸ்மார்ட் ஃபோன் வழியாக எவைகளெல்லாம் பார்க்கக்கூடாதோ அவைகளை இருந்த இடத்துல என்ன செய்யலாம், பார்க்கலாம். எவைகளெல்லாம் கேட்கக்கூடாதோ அதெல்லாம் கேட்கலாம். யாரிடத்துல முன்னாடி பேச முடியாது, இப்போ என்ன செய்யலாம், இப்போ எல்லா இடங்களையும் அந்த ஒரு தவறான காரியங்களை பேசுவதற்கே நிறைய ஆட்கள் என்ன செய்கிறார்கள், இருக்கிறார், பழகுள்ள ஆட்கள் இருக்கிறார்கள். எனவே இதை நான் விவரித்து பேச நேரமில்லை. எனிஹவ், தவறானவர்களை பார்க்க, பேச, பழக பல அழுத்தங்கள் ஏற்படும். இந்த அழுத்தங்களை நீங்களே மேனேஜ் பண்ணிட்டு இருந்தால் அது உங்களுடைய மனநிலையை பாதிக்கும். ஒரு தவறை தவிர்க்கும் பொழுது இன்னொரு தவறுக்கு என்ன செய்யும், வழிவகுக்கும். அதனால் பெட்டர் ஆண்டவர் உங்களுக்குள் வருகின்ற பொழுது அவர் தம்முடைய நல்ல ஆவியை உங்களுக்கு கொடுத்து, தம்முடைய நல்ல ஐக்கியத்தை கொடுத்து, இவைகளை உரிய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு உரிய விதமாக செலவு செய்ய ஆண்டவர் உதவி செய்வார். மனிதனுக்கு பசி என்பது மிகவும் அவசியமானது. அந்த பசி இருந்தால்தான் அவன் உணவை என்ன செய்வான், விரும்பி உண்பான், ரசித்து உண்பான். ஆனால் வாழ்க்கையில் பசியே உணவை நிர்ணயித்து விடக்கூடாது. பசி வருகிற பொழுது என்ன செய்து விடுகிறது, எதை சாப்பிட வேண்டும், எப்பொழுது சாப்பிட வேண்டும், எப்படி சாப்பிட வேண்டும் என்கிற விதிகளை உடைத்து விடுகிறது. அதிக பசி வருகிறவர்கள் பசி வந்தால் பத்தும் பறந்து போய்விடும் என்று சொல்வாள், அப்படித்தானே? அப்போது அந்த பசியே பல நேரங்களை என்ன செய்யும், it is determining, அதாவது அது முடிவு செய்கிறது. அதுபோல் எதிர்பாலின உணர்வுகள் மனிதனுக்கு தேவை. ஆனால் பல நேரங்கள் அந்த உணர்ச்சிகளே அவனுடைய வாழ்க்கையுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்க வைத்து விடுகிறது. எனவே யாரோடோ பழக போய்விடுகிறான், யாருடைய பார்வைக்கோ அவன் கீழ்ப்பட்டு விடுகிறான். நான் சொல்ல அவன் அவன் சொல்வது ஒரு ஆண் மட்டும் குறிப்பதில் ஆணையும் பெண்ணை குறிக்கிறது. எனவே பல நேரங்களில் உதாரணமாக எதிர்காலத்திற்கு இவனுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் வேணும். ஆனால் அந்த லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ணுறதுக்கு, அந்த லைஃப் பார்ட்னரை டிசைட் பண்ணுறதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் வேணும், அப்படி தானே? யார் எவர் எப்படி எதிர்கால வாழ்க்கைக்கு எவ்விதமாக சூட்டமாக நிறைய பார்க்கணும். ஆனால் இந்த எதிர்பாலின உணர்வு அழுத்தம் அதிகமாக இருக்கும் பொழுது சில நேரங்களில் அது மட்டுமே தீர்மானித்து விடுகிறது. பசி மட்டுமே சாப்பிட தூண்டுவது போல, எது பெட்டருங்கிறத சிந்திக்க விடாதபடி தடுக்கிறது போல, பல நேரங்களில் எதிர்பாலின உணர்வுகள் அழுத்தத்தை கொடுக்கும் பொழுது அந்த அழுத்தத்தின் சார்பிலேயே யாரோட பழக நேரிட்டு விடுகிறது, தொடர்பு கொள்ள நேரிட்டு விடுகிறது. இறுதியிலே அங்கோடு வாழ்க்கை அமைக்க கட்டாயம் ஏற்படுகிறது. அந்த வாழ்க்கை உரிய விதமாக அமையாமல் போய்விடும். என்றால் தீர்மானித்தது எது? வேறு எதையும் பார்க்க விடாதபடிக்கு இந்த இச்சையே என்ன செய்தது, அவனுடைய துணையை தீர்மானித்தது, அவளுடைய துணையை தீர்மானித்தது. அதனுடைய விளைவாக எதிர்காலங்கள் பலவிதங்களிலே பாதிக்கப்படுகிறது. இரண்டாவதாக பார்க்கும் பொழுது வாலிபனாலே கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியாத காரியம் என்றால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு நன்மையானவர்கள் அமைய வேண்டும் என்றால், சமாதானமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, நம்பிக்கையான வாழ்க்கை அமைய வேண்டும் என்றால் அவருடைய சுபாவங்கள் ரொம்ப முக்கியமானவர்கள். அவனுடைய குவாலிட்டிஸ், ஆட்டிடியூட்ஸ், பிஹேவியர், சுபாவங்கள். அப்போது வாலிப வயதில் சுபாவ கண்ட்ரோல் வேணும். அதாவது குவாலிட்டி கண்ட்ரோல்னு சொல்லுவோம். நம்முடைய குணாதிசயங்களை என்ன செய்யணும், கண்ட்ரோல் பண்ண. எந்த சுபாவம் பெஸ்ட்டு? ஏன்னா மனிதனுக்குள்ளே கோபம் வருது, வெறுப்பு வருது, விரோதம் வருது, பெருமை வருது, ஆணவம் வருது, அகந்தை வருது, தப்பு தப்பான காரியங்கள் மேலே ஆசை வருது. அதனால் நிறைய ராங் ஆட்டிடியூட்ஸ் மனிதனுக்கு இருக்கிறது. நல்ல சுபாவம் இருக்குது, கெட்ட சுபாவமும் இருக்கிறது. இதையெல்லாம் நம்ம அறிகிறோம். ஆனால் தவறான சுபாவங்களை என்ன செய்ய வேண்டும்?
கட்டுப்படுத்த வேண்டும். எல்லாருக்குள்ளேயும் கோப உணர்வு இருக்கிறது, ஆனால் கோபத்தின் வழியே போயிடக்கூடாது. எல்லாருக்குள்ளேயும் என்ன செய்கிறது, ஆசைகள் இருக்கிறது, ஆனால் ஆசையின் வழியிலே போயிடக்கூடாது. எல்லாருடைய இருதயத்திலும் ஏதாவது நடக்கும் பொழுது வெறுப்பை உணர்கிற, வருத்தத்தை உணர்கிற, காயத்தை உணர்கிற தன்மை இருக்கிறது. ஆனால் அவைகளின் அடிப்படையில் என்ன செய்து விடக்கூடாது. கோபம் சார்ந்த செயல்பாடு, வெறுப்பு சார்ந்த செயல்பாடு, ஆணவம் சார்ந்த செயல்பாடு, இது போன்ற காரியங்களும் சென்று விடக்கூடாது. அவ்விதமாக சென்று விடாதபடிக்கு we need control. ஆனால் இந்த செல்ஃப் கண்ட்ரோல் யாருக்கு கிடையாது. மனிதனுக்கு தன்னுடைய சுபாவங்களை கட்டுப்படுத்தி உரிய விதமாக மானிட்டர் பண்ணுகிறதான கெப்பாசிட்டி கிடையாது. அவன் நிறைய விஷயத்தில் சாதனை படைக்கலாம், பெரிய அறிவாளியாக மாறலாம், பெரிய பெரிய விஷயங்களை சாதிக்கலாம். ஆனால் தன்னுடைய குணாதிசைகள், தன்னுடைய குவாலிட்டிஸ் அவனால் என்ன பண்ண முடியாது, அவனுடைய வெர்ச்சூஸ் என்ன பண்ண முடியாது, அவனால் சரி பண்ண முடியாது. ஆனால் இந்த சுபாவங்கள் தான் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. உன்னுடைய சுபாவம் எப்படி அப்படி தான் வாழ்க்கை இருக்கும். நீ எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் சரி, எவ்வளோ வசதியில் இருந்தாலும் சரி, என்ன சுபாவம் உனக்கு இருக்கிறதோ அதுதான் உன்னுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தை நிர்ணயிக்கும். ஃப்யூச்சரை வந்து எப்படி இருக்க போகுது அதை நிர்ணயிக்கிறது நீ சேர்த்து கொண்ட பணமும் கிடையாது, நீ படித்திருக்கிற படிப்பும் கிடையாது, நீ அடைந்திருக்கிற அந்தஸ்தும் கிடையாது. எதை நிர்ணயிக்கும்? சுபாவம். சுபாவம் சரியில்லைன்னு சொன்னால் பிரியாணியை சாப்பிட்டாலும் சங்கடத்தோடு தான் சாப்பிடணும். சுபாவம் சரியாக இருந்தால் வெறும் கூழை சாப்பிட்டாலும் சந்தோஷமாக இருக்கும். அப்படி தானே? நான் அதிகமாக ஓட்ஸ் கஞ்சி குடிக்கிற பழக்கம் உண்டு. அது ஒன்றும் பெரிய டேஸ்டி ஃபுட்டு கிடையாது, ஆனால் நான் என்ஜாய் பண்ணி சாப்பிடுவேன். புரிகிறதா? என்ஜாய் பண்ணி சாப்பிட முடியும். எதற்கு சொல்லுகிறேன்னு சொன்னால், சுபாவங்கள் சரியில்லை என்றால் நீங்கள் ஒட்டுமொத்த உலகத்தை உங்களுக்கு உடைமையாக்கி கொண்டாலும் கூட you cannot enjoy properly. அதனால் சுபாவத்தை என்ன சார் பண்ணுறது? பாஸ்டர் பண்ணுற பிரசங்கத்தை கேட்டு நம்மளை திருத்திக்க முடியுமா? இல்லை பைபிளில் எழுதியிருக்கிறத பார்த்து திருத்திக்க முடியுமா? ஒன்றும் முடியாது, ஒன்றும் முடியாது. உங்களுக்கு பர்சனலாக ஆண்டவர் வேணும். அல்லேலூயா. You need personal saviour. இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே வந்து தம்முடைய ஆவியினால் உங்களை நடத்துகிற பொழுது உங்களுடைய கேரக்டர் மாறும். கோபம் உங்கள்கிட்ட இருக்கும், ஆனால் கோபம் சார்ந்த வாழ்க்கை இருக்காது. மற்றவர்களை வெறுக்கிற பொழுது வெறுப்புணர்வு உங்களுக்குள்ள வரும், ஆனால் வெறுப்பு சார்ந்த வாழ்க்கை இருக்காது. உங்களுக்குள்ள ஆசை வரும், ஆனால் ஆசை சார்ந்தே வாழ்கிற வாழ்க்கை இருக்காது. தவறான சுபாவங்கள் உங்களை என்ன செய்யாது, மேற்கொள்ளாது. அதனுடைய விளைவாக வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கும், எதிர்கால ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த சுபாவ கட்டுப்பாட்டு அனுபவத்தை நாமே உருவாக்கி கொள்ள முடியாது, அதனை ஆண்டவர் தான் தர முடியும். எனவே வாலிப வயது பிள்ளைகள் உங்களுடைய சுபாவங்களை கணக்கிடுங்கள். இன்றைக்கு உங்களுக்கு என்னென்ன சுபாவம் இருக்குது கவனித்து பார்த்தீங்களா? எந்தெந்த ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கிறீங்க, எந்தெந்த செருப்பு வாங்கி, ஷூ வாங்கி வச்சு இதே நீ பார்த்து வச்சிருக்கிறீங்க. ஆனால் என்னென்ன சுபாவம் இருக்கிறது பார்க்கிறீங்களா? பாருங்கள், கவனியுங்கள். நான் சொல்லுவதை எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்தில் கவனத்தோடு கேளுங்கள், சிந்தியுங்கள், ஆண்டவருக்கு உங்களை ஒப்புக்கொடுங்கள். மூன்றாவதாக, வாலிப வயதில் உற்சாகம் தேடுகிற ஒரு மைண்ட். நாம் நார்மலாக சாதாரணமாக இருக்க விரும்புறதில்ல. ஒரு எக்ஸைட்மெண்ட் விரும்புகிறோம், ஒரு என்டர்டெயின்மெண்ட் விரும்புகிறோம், ஒரு அம்யூஸ்மெண்ட் விரும்புகிறோம். We want to amuse ourselves. அப்படி தானே? ஏதோ சாப்பிட்றது கிடைச்சிருக்கு, தங்குறதுக்கு இடம் இருக்குது, எல்லாமே நல்லா இருக்குது, அதனால் பெட்டர் நம்ம இப்படி இருப்போம், இருக்க முடியாது. மனிதன் எப்பொழுதுமே ஒரு சூழலை இருக்கும் பொழுது he want to have some entertainment, amusement. அப்போ ஒரு உற்சாகத்தை தேடுகிறான். அப்போ அந்த உற்சாகத்தை தேடுவதற்கு அவனுக்குள்ள ஒரு சில ஃபீலிங்ஸ் இருக்குது. அந்த உற்சாகத்தை தேடுகிறதுனால தான் அவன் என்ன செய்கிறான், பல்வேறு விதமான காரியங்கள் ஈடுபட. இப்போ நிறைய பொழுதுபோக்கு உலகமே பொழுதுபோக்கு உலகமாக மாறி போயிட்டு அப்படித்தானே. ஏன் மனிதன் அதிகமாக என்ன தேடுகிறான்? பொழுதுபோக்கு தேடுகிறான். அப்போது மியூசிக் இருக்குது, அப்புறம் வேறு என்ன இருக்குது, நிறைய என்டர்டெயின்மெண்ட்ஸ் இருக்குது, கேம்ஸ் இருக்குது, பல்வேறு விதமான விளையாட்டு போட்டிகள் இருக்கிறது, டிவி ஷோஸ் இருக்குது. நிறைய நிறைய விதங்களில் மனிதன் என்ன செய்கிறான், தன்னை உற்சாகப்படுத்தி கொள்கிறான். அது மட்டுமல்ல, பலவிதமான மதுபானங்கள் இருக்கிறது, போதை வஸ்துகள் இருக்கிறது. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பின்லாந்தில் உள்ள பிரசிடெண்ட் ஒரு அம்மா, 34 வயசு அந்த அம்மாவுக்கு பின்லாந்துடைய அதிபராக இருக்கிறாங்க. அவங்கள என்ன பண்ணாங்க, ஒரு நைட் கிளப்பில் போயிட்டு எல்லாரும் போடுற குத்தாட்டத்தை போட்டு என்ன பண்ணாங்களாம், அவங்களும் ட்ரிங்க்ஸ் போட்டுட்டு அவங்களும் நல்லா ஆடினாங்க. அதை எவனோ இருந்து என்ன பண்ணிட்டான், வீடியோ எடுத்து போட்டு விட்டான், நம்ம நாட்டு பிரதம அதிபர் எந்த மாதிரி லெவலில் இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் அந்த அம்மா என்ன பேட்டி கொடுத்தாங்கன்னு சொன்னால், இதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படலை, நான் இப்படி தான் இருக்க விரும்புகிறேன், இது போல் தான் இன்னும் இருப்பேன், வேணும்னா அக்செப்ட் பண்ணிக்க, வேண்டாம்னா வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, நான் ட்ரிங்க்ஸ் போட்டதெல்லாம் உண்மை தான், ஆனால் என்ன செய்யலை, ட்ரக்ஸ் போடலை அப்படின்னா போதை பொருள் போடலை. அவன் போதைக்கும் மதுபானத்துக்கு இடையில ஒரு வித்தியாசத்தை வச்சுருக்கிறாங்க. எதற்கு சொல்லுகிறேன்னு சொன்னால், அந்த உற்சாகப்படுத்துகிறது, அந்த உற்சாகப்படுத்துவதற்கான ஏஜென்சிஸை தேடுறதுல நம்முடைய மனம் என்ன செய்யாது, கட்டுப்பாட்டுக்குள் இராது. அதனால தான் பார்த்தீங்கன்னா சிலர் இரவெல்லாம் உட்கார்ந்து என்ன செய்வாங்க, கேம்ஸ், இது கிரிக்கெட் பார்ப்பாங்க, ஃபுட்பால் பார்ப்பாங்க. கேட்டான்னு சொல்ல எனக்கு அதில் அது என்னுடைய ஹாபின்னு. ஆனால் how much time you are wasting, how much energy you are wasting. பார்க்கக்கூடாதுங்கிறதில்ல. Do you have control? எதையும் பார்க்கக்கூடாது, பொழுதுபோக்கே கூடாது, அம்யூஸ்மெண்ட் கிடையாது, என்டர்டைன்மெண்ட் கிடையாது, அப்படி ஒன்றும் கிடையாது. எல்லாம் வேணும் வாழ்க்கையில். ஆனால் உனக்கு கண்ட்ரோல் இருக்கிறதா? நீ எதை எவ்வளோ நேரம் பார்க்கணும், எதை எவ்வளோ நேரம் பண்ணணும், கண்ட்ரோல் இருக்கிறதா? எவ்வளோ நேரம் விளையாடணும், எதை விளையாடணும்? எனவே இந்த கண்ட்ரோல் உங்களுக்கு கிடையாது. உற்சாகப்படுத்தி கொள்வதற்கு இன்றைக்கி பாருங்கள், பாண்டிச்சேரியில் இன்றைக்கி ஒரு பெரிய பிரச்சனை கஞ்சா பிரச்சனை, அப்படி தானே? எவ்வளவோ போலீஸ் ஆக்ஷன் எடுத்தாலும் என்ன பண்ண முடியலை. அது எங்கே அதிகமாக யூஸ் பண்ணப்படுகிறது? எமங் யூத்ஸ், வாலிபர்களுக்கு மத்தியில். நேற்றை கூட 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி தானே? அப்போ ஏன்னா உற்சாகம், ஏதாவது ஒரு விதத்தில் உற்சாகப்படுத்திக் கொள்வதற்காக. இந்த உற்சாகத்தை தேடுகிற உணர்வுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது. So you need the saviour. இந்த உணர்வுகளை கட்டுப்படுத்தாதபடி உன்னை உற்சாகப்படுத்திக் கொள்வதற்காக அதெல்லாம் கிளப்பு பப்பு அதுன்னு என்ன செய்கிறான் மனுஷன், அலையோ அலையிறான். டிஜே பிஜேன்னு போட்டு என்ன பண்ணுறான், ஆடு ஆடுன்னு ஆடுறான். வாழ்க்கையில் எல்லாம் சில காரியங்கள் தேவை தான், சில காரியங்கள் தேவையில்லாதவைகள். தேவைப்படுகிற சில காரியங்களும் அளவுகளுக்குட்பட்டு இருக்கவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையை அழிக்கும். நீ எவ்வளோ மியூசிக் கேட்கணும் ஒரு அளவு இருக்குது. எப்போ பார்த்தாலும் காதுக்குள்ளேயே மாட்டிக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, சுற்றிட்டே இருக்கக்கூடாது. இன்றைக்கி வண்டி ஓடினாலும் காதில் தான் மாட்டிருக்கிறான், கார் ஓடினாலும் காரில் தான் மாட்டிருக்கான், நடந்தாலும் காரில் தான் மாட்டிருக்கான்.
நாம் கூப்பிட்டாலும் என்ன செய்ய மாட்டேங்குது, கேட்க மாட்டேங்குது. இன்றைக்கெல்லாம் செவிட்டு சந்ததியாக இருக்கிறது. செவிட்டு சந்ததி. அந்த காலத்தில் மூச்சு விட்டாலும் கேட்கும். இப்போது குய்ய முறை கத்துனா கூட கேட்க. உங்கள் வீட்டில் ஒரு ஆபத்து வந்து போச்சுன்னா திடீர்னு கத்துனா கூட மற்றவங்களுக்கு கேட்காது. ஏன்? அவங்க என்ன பண்ணுறாங்க? ஏதோ ஒரு உலக மியூசிக் வேர்ல்டில் இருக்கிறாங்க. ஆக அந்த விதமாக மாறி எல்லாம் we need control, கட்டுப்பாடு வேணும். மனுஷனாக வாழணும் முதலாவது. மாடுகளைப் போல் ஆடுகளைப் போல் என்ன செய்யக்கூடாது, கிடைக்கிற எல்லாம் மேயக்கூடாது. We need control. ஆனால் முடியாது, உங்களால் முடியாது. நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் முடியாது. எனவே மியூசிக்கும் தேவை தான், பல்வேறு விளையாட்டுகளும் தேவை தான். எந்த விளையாட்டை விளையாடணும், எந்த விளையாட்டை விளையாடக்கூடாது, எந்த விளையாட்டாக நல்ல விளையாட்டாக சரி, அதுக்குரிய நேரத்துக்குள்ளே என்ன செய்யணும் முடிவு. ஸோ இவை இப்படிப்பட்ட காரியங்களை உங்களால் கட்டுப்படுத்தி கொள்ள முடியாது. உங்களை கட்டுப்பாட்டில் வைத்துக்கொள்ள கர்த்தர் வேண்டும். அல்லேலூயா. உங்களுக்குள் இருக்கிற இச்சைகளை அடக்கி ஆள உங்களால் முடியாது, உங்களுக்கு ஆண்டவர் வேண்டும். உங்களிடத்தில் இருக்கிற சுபாவங்களை உங்களால் கட்டுப்படுத்தி வாழ முடியாது, உங்களுக்கு ஆண்டவர் வேண்டும். உற்சாகம் தேடி போக தூண்டுகிற உணர்வுகளை உங்களால் கட்டுப்படுத்த முடியாது, உங்களை உரிய முறையில் கட்டுப்படுத்தி வைப்பதற்கு ஆண்டவர் வேண்டும். அந்த ஆண்டவரை தான் தொடர்ந்து அறிமுகம் செய்து கொண்டிருக்கின்றேன். ஆண்டவரை தேடுங்கள். இப்படி வாழுங்கள் அப்படி வாழுங்கள் நான் சொல்லுவதே இல்லை. உங்களால் முடியாத வாழ்க்கையை நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு தேவையெல்லாம் கர்த்தர். அல்லேலூயா. So accept Jesus your saviour, he will take care of you. ஆண்டவர் ஒப்பு கொடுங்கள்.